நினைத்தேன் வந்த சீரியல்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காம்படிஷன்ல யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு அபி அழகா ஃபேஷன் ஷோ பண்ணிட்டாங்க. இதை பார்த்து டீச்சரே ஓடி போய் கட்டி தழுவி முத்தம் கொடுக்குறாங்க.
அது
அது மட்டும் இல்லாமல் செல்ஃபியும் எடுத்துக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற எழில் வா அப்படின்னு அவ்வளோ அழகாக ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கமாக மனோகரி வெந்து வேக்காட்டில் உட்காந்துருக்காங்க. வெளியில வந்ததுக்கு அப்புறமா எழில் எல்லாத்துக்கிட்டையும் கேட்குறாங்க, எல்லா ஈவெண்ட்டும் முடிஞ்சதில்ல, சரி நம்ம போலாமான்னு கேட்குறாங்க.
அப்பா
இன்னும் பேச்சு போட்டி இருக்குன்னு சொல்றாங்க கவின். பேச்சு போட்டியில தான் யாருமே கலந்துக்கலையே, அப்புறம் ஏன் இங்கே நின்றுட்டு இருக்கணும், போலாம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க மனோகரி.
சுடர்
எல்லாரும் இங்க இருக்கோம், அஞ்சலி எங்கேன்னு காவியா கேட்குறா. அட ஆமால்ல, அவன் இங்கே தான் இருந்தா எங்கே போயிருப்பா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது அஞ்சலி பாப்பா ஸ்டேஜ்ல மைக்கை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மைக் செட் 1 2 3 அப்படின்னு சொல்லும்போது குரலை கண்டுபிடிச்சுக்கிறாங்க. அட இது நம்ம அஞ்சலி தான் அப்படிங்கிறாங்க.
அட
அஞ்சலி அவ உள்ளதான் இருக்கா, வாங்க போலாம் அப்படின்னு எல்லாரும் ஆர்வமா உள்ள ஓடி பாக்குறாங்க.
இந்து
இந்துமதியும் அங்க வந்து பாக்குறாங்க. அஞ்சலி நீயுமா போட்டியில கலந்துருக்க, அடே அப்பா நினைச்சு பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறாங்க. சுடரும் பார்த்து சந்தோஷப்படுறாங்க. சஸ்பென்ஸ்ன்னு சொன்னால நம்ம கிட்ட பேச்சு போட்டிக்கு தானான்னு நினைக்கிறாங்க சுடர்.
அவி
அஞ்சலி எதை பத்தி பேச போறான்னு கவின் கேட்கறான். எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியலையே தெரியலையேன்னு பாத்துக்கிட்டே இருக்காங்க. அஞ்சலி பாப்பா பேச ஆரம்பிச்சிட்டா. எனக்கு கொடுத்துருக்கிற டாபிக் வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறா அஞ்சலி பாப்பா.
மன
ஆனா ஒரு டீச்சர் கிட்ட கேட்கறாங்க, அஞ்சலியும் பேச்சு போட்டியில கலந்துருக்கான்னு நீ ஏன் என்கிட்ட சொல்லலேன்னு கேட்கறாங்க. இல்ல அவங்க 3 பேர் தானே காம்படிஷன்ல கலந்துக்கிறதா நீங்க என்கிட்ட சொன்னீங்கன்னு கேட்கறாங்க டீச்சர். அதனாலதான் இந்த பொண்ணை பத்தி நான் எதுவுமே விசாரிக்கல மேடம்ங்கிறாங்க. உன்னெல்லாம் உங்ககிட்ட ஒரு வேலையை கொடுத்தா இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறாங்க மனோகரி.
மழலை
பேச்சுல அஞ்சலி ஆரம்பிக்கிறா. எல்லாத்துக்கும் ஃப்ரெண்டுன்னா அவங்க வயசுல தான் ஃப்ரெண்ட் இருப்பாங்க.
ஆனா
என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு என்னோட வயசும் இல்லை, என் உயரும் இல்லை, தோள் மேல கை போட்டு நான் நடந்ததும் இல்லை. என் அம்மா வயசுல தான் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருப்பா. என் அம்மா இல்லாதனால தான் அவ எனக்கு ஃப்ரெண்டாவே இருக்கா. சின்ன சேட்டை பண்ணுனா ரசிப்பா, பெரிய சேட்டையா பண்ணுனா முறைப்பா, எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பா, எல்லா தப்பையும் பொறுத்துக்குவா, சில வலிகளையும் தாங்கிக்குவா. இடி இடிச்சு நடுங்கி அழுதா எனக்கு இன்னொரு அம்மாவா இருப்பா.
எல்லாருமே
எல்லாருமே அதிர்ச்சியா ஆச்சரியமா யாரைத்தான் சொல்றான் அப்படின்னு எல்லா கண்ணு வாங்காம ஸ்டேஜ்ல நிக்கிற அஞ்சலியவே பார்த்துட்டு இருக்கிறாங்க. எப்பவுமே பிஸியா இருக்கிற டாக்டர் பிள்ளைகளான எங்களுக்கு தமிழ்னு பேர் வச்சு வந்த எங்களோட கேரக்டர் என்னைக்கும் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அதோ அப்படின்னு சுடரை கை காட்டுற அஞ்சலி பாப்பா.
என்ன
அதோ அங்க நிக்கிற சுடர் தான் அப்படின்னு சொன்னதுமே சுடர் ரெண்டு கையும் ஏந்தி நிக்கிறாங்க. அஞ்சலி பாப்பா ஓடி வந்ததும் அந்த ரெண்டு கைக்குள்ள ஏந்தின கைக்குள்ள நிக்கிறாங்க. நான் தான் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டா அப்படியா அப்படின்னு சுடர் சந்தோஷமா கேட்க கேட்க ஆமா ஆமாங்கிற அஞ்சலி பாப்பா.
அஞ்சலி
இதை எல்லாரும் பார்த்து ரசிக்கிறாங்க. எல்லா நிகழ்ச்சியும் முடிஞ்சது. இப்ப சிறப்பான பரிசுகள் கொடுக்க போறோம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. எல்லா போட்டியிலையும் கலந்துக்கிட்டவங்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறாங்க. இன்னைக்கு நடந்த போட்டி எல்லா முடிவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நாங்க பேர் அறிவிக்கிறோம்னு சொல்லி பேர் கூப்பிடுறாங்க. முதல் போட்டி பாட்டு போட்டியில தாளம் தப்பாம ஸ்ருதி சுத்தமா பாடுன காவியாவுக்கு தான் முதல் பரிசுன்னு பரிசு மெடலும் கொடுக்குறாங்க.
அடுத்தது
அடுத்தது டிராயிங் போட்டி. அது யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு வித்தியாசமான முறையில யாழ பெயிண்டிங் பண்ணி வெற்றி பெற்றிருக்கிற கவினை கூப்பிடுறாங்க.
கையில
கவினுக்கும் மெடலும் கப்பும் கொடுக்குறாங்க.
அடுத்தது
அடுத்தது ஃபேஷன் ஷோ காம்படிஷன். அதுல புதுமையும் அழகையும் புகட்டி புதுவிதமான உடை அணிந்து அனைவருடைய பாராட்டியும் வாங்கிய அபியை மேடைக்கு அழைக்கிறோங்கிறாங்க. அபியும் சந்தோஷமா மேடைக்கு வந்து கப்பும் மெடலும் வாங்கிட்டு போறாங்க.
அடுத்தது
அடுத்தது பேச்சு போட்டியில தன்னோட அழகான மழலை பேச்சுல பேசி அனைவரோட பாராட்டியும் பெற்ற அஞ்சலி பாப்பாவை கூப்பிடுறாங்க.
எழில்
தன்னையும் மறந்து அஞ்சலி சூப்பர் சூப்பர்னு கைதட்டிட்டு இருக்கிறாங்க. அஞ்சலி பாப்பா ரொம்ப அழகா பேசுனீங்கன்னு சொல்லி மெடலும் கப்பும் கொடுக்குறாங்க. பிரைஸ் கொடுத்ததுக்கு அப்புறமா டீச்சர் சொல்றாங்க, இதுல என்ன ஆச்சரியம் தெரியுமா, பரிசு வாங்கின அத்தனை குழந்தைங்களோட அப்பாவும் ஒரே அப்பா தாங்கிறாங்க. இந்த அளவுக்கு திறமைசாலிகளான பிள்ளைகளை பெற்ற அப்பா வேற யாரும் இல்லை, டாக்டர் எழில் தான். வாங்க சார், உங்களுக்கு சிறப்பு பரிசு நாங்கள் கொடுக்கறோம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. எழிலும் ரொம்ப சந்தோஷமா போறாங்க. போங்க டாடி போங்க அப்படின்னு கை தட்டி ஆரவாரமாக குட்டீஸுங்களும் அனுப்பி வைக்கிறாங்க. எழில் ஸ்டேஜ்லேருந்து கீழே வந்ததும் அவங்க குழந்தைங்களை கூப்பிட்டு கட்டி தாவி அப்படி முத்தம் கொடுக்குறாங்க. இந்த வெற்றியெல்லாம் சுடர் உனக்கு தான் அப்படிங்கிறாங்க. பாராட்டு பரிசு இது எல்லாமே எனக்கு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் கிடைச்சிருக்க காரணமே இதோ இதை இருக்கு இந்த மெடல், அப்பாங்கிற ஒரு மெடல், இந்த மெடல் தான் எனக்கு பெஸ்ட்டு, இது எல்லாத்துக்கும் சேர்த்து உனக்கு தான் நான் நன்றி சொல்றேங்கிறாங்க. என்னோட குட்டி சாம்பியன்ஸ் அபி, அஞ்சலி, காவியா, கவின், என் தங்கங்களை எல்லாரும் என்னை பெருமைப்படுத்திட்டீங்கன்னு ரொம்ப சந்தோஷமா ஆனந்த கண்ணீர் விடுறாங்க எழில். ஓரமாக நின்று இந்துமதி பார்த்து ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்பா சுடர் மட்டும் இல்லைன்னா நாங்கள் யாருமே ஜெயிச்சிருக்க முடியாதுன்னு அபி சொல்றான். ஆமா ஆமான்னு எல்லாருமே சொல்றாங்க.
மறுபடியும்
மறுபடியும் எழில் சுடருக்கு thanks சொல்றாங்க. சாம்பியன்ஸ் எல்லாரும் போலாமா அப்படின்னு எல்லாரும் சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. சுடர் இந்துமதியை தேடிக்கிட்டு வராங்க. அட இங்கே தான் இருக்கீங்களா, கஷ்டம்னு வரும்போது சாமி மாதிரி வந்து உதவி பண்ணீங்க.
இந்துமதி
உண்மையை சொல்றாங்க. நான் சாமி இல்லம்மா ஆவிங்கிறாங்க. அதான் பார்த்தாவே தெரியுதே, திடீர்னு காணாம போயிடுறீங்க.
தெரியுதே.
ஆமா இந்த பிள்ளைங்களோட திறமையெல்லாம் உங்களுக்கு எப்படி ட்ரீட் பண்ண முடிஞ்சது, இந்த குழந்தைங்களை பத்தி உங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு கேட்கறாங்க சுடர். அதுவா, அது இந்துமதி இருக்கும்போது நான் அப்பப்போ குழந்தைங்களெல்லாம் வந்து பார்த்துருக்கேன்.
அப்புறம்
ஒரு முக்கியமான விஷயம், நான் ஹெல்ப் பண்ணேன்னு நீ யாருக்கிட்டையும் சொல்லிடாதேன்னு கேட்குறாங்க. இந்துமதி கேட்குறாங்க.
ஏன்னு
காரணமெல்லாம் கேட்காத, இப்போ நான் உனக்கு எப்படி ஹெல்ப் பண்ணோம் அதே மாதிரி எனக்கும் நீ ஹெல்ப் பண்ணுங்கிறாங்க. சரிங்கிறாங்க சுடர்.
இந்த
பேரு புகழ் இது எல்லாமே உங்களுக்கு தான் சேரும், நீங்க மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா நாங்கள் எல்லாருமே தோத்து போயிருப்போம்னு சொல்றாங்க சுடர். அவங்க எல்லாருமே ஹாஸ்டலுக்கு போய் அம்மா இல்லாத குறையோடவும் அப்பாவோட பாசம் இல்லாம தவிச்சிருப்பாங்க. யார்கிட்டயும் சொல்லிக்க வேண்டாம்னு சொல்றது மனசுக்கு கஷ்டமா இருக்குதுங்கிறாங்க சுடர். எல்லாமே நல்லதுக்கு தான், என் பிள்ளைங்களை நான் தவிக்க விட்டுருவேனா, எந்த தாயும் விட மாட்டான்னு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க இந்த மாதிரி. நான் உங்ககிட்ட கேட்க மறந்துட்டேன், உங்க பசங்களும் போட்டியில கலந்துக்கிறதா சொன்னீங்களே, அவங்க யாரு எங்க இருக்காங்கன்னு கேட்கறாங்க சுடர். என் பிள்ளைங்க தான் எல்லாமே ஃபர்ஸ்ட் பிரைஸுங்கிறாங்க. எது ஃபர்ஸ்ட் பிரைஸா, எங்கெங்க நான் பார்க்கவே இல்லைங்கிறாங்க. என் பிள்ளைங்க தான் எப்பவும் உன் கூடவே இருக்காங்களே. இல்ல நான் அப்படி சொல்ல வந்தேன்னு சொல்லி சுடர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அபியும் காவியமும் ஓடி வந்து, ஏ சுடர் இங்கேயே இருக்கே வா போலான்னு கூட்டிட்டு போறாங்க.
பாட்டி
டென்ஷனோட அங்கங்க நடந்துகிட்டே இருக்காங்க. ஸ்கூல்ல காம்படிஷன் போனாங்க. ஒரு ஃபோன் கூட யாரும் பண்ணல. நம்ம ஃபோன் பண்ணாலும் எடுக்கவும் மாட்டேங்கிறாங்க.
என்ன
என்ன நடந்துச்சுன்னு வேற தெரியலையேன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கமா வேலைக்காரமா செல்வி அம்மாவும் நினைக்கிறாங்க. மனோகரி அம்மா வேற சவால் வேற விட்டுட்டு போனாங்க. என்ன நடந்துச்சுன்னே தெரியலையே, ஆளை காணுமேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது மனோகரி வந்துட்டாங்க.
இன்னும்
அட மனோகரி வா வா, என்ன நீ மட்டும் வர, எழில எங்க குழந்தைங்களை எங்கேன்னு கேட்கறாங்க பாட்டி. எல்லாரும் பின்னாடி வராங்கன்னு சொல்றாங்க. சரி காம்படிஷன்ல போட்டியெல்லாம் எப்படி போச்சுன்னு கேட்கறாங்க.
ஆண்டி
எனக்கு ரொம்ப தலை வலிக்குது, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேங்கிறாங்க. சரிம்மா போ போ போங்கிறாங்க. நல்ல வேலை சுடருக்கும் அம்மாவுக்கும் ஏதோ ஆட்டங்கண்டுருச்சு போல இருக்கு, அதுதான் அம்மா தலை வலிக்குதுன்னு போறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க செல்வி. என்னெல்லாம் புலம் போறாங்களோ நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஏ செல்வி எனக்கு ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வந்துட்டு போறாங்க மனோகரி.
குழந்தைங்க
நீங்க 4 பேரும் பாட்டின்னுக்கிட்டு வராங்க. அடடே போட்டிக்கு போனீங்களே என்னாச்சு, என்ன கையில எல்லாரும் கையில என்னென்னமோ வச்சிருக்கீங்களே என்னதுன்னு கேட்கறாங்க.
பாட்டி
நாங்க தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினோம் பாருங்கன்னு சொல்லிட்டு கப்பையும் அந்த சர்டிஃபிகேட்டையும் எடுத்து காட்டுறாங்க. எத்தனை பேர் போட்டிக்கு வந்தாலும் நீங்க தான் ஜெயிப்பீங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு பாராட்டுறாங்க.
அப்போ
நாங்க மட்டும் ஜெயிக்காமலாம் அந்த கப்பு வாங்கிட்டு வந்தோம்னு கவின் கேட்கறான். அச்சோ கோவப்படாத செல்லம், நீயும் வாங்குவேன்னு எனக்கு தெரியுங்கிறாங்க.
காவியா
செல்லம் நீ எப்படி பயப்படாம பாடி ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினேன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்குதுங்கிறாங்க. சுடர்னால தான் அப்படிங்கிற காவியா.
பாட்டி
காவியா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினதுக்கே நீங்க இப்படி ஆச்சரியப்படுறீங்களே, அஞ்சலி பேச்சு போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்கா தெரியுமாங்கிறாங்க.
ஆ அப்படியா அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க பாட்டி.
ஆமா.
இங்க பாருங்க, கப்பையும் சர்டிஃபிகேட்டையும் எடுத்து காட்டுறா. அச்சோ என் தங்கமே, நீ பேச்சு போட்டியில ஃபர்ஸ்ட் ப்ரைஸா அப்படின்னு பாட்டி கிள்ளி முத்தம் கொடுக்குறாங்க அஞ்சலிக்கு.
அப்படி
என்னது நடக்கிறதெல்லாம் கனவா நனவானே தெரியலையே, எப்படி நடந்துச்சு சுடர்னு கேட்குறாங்க பாட்டி.
அஞ்சலி
அப்படி என்ன பேசினேன், இத்தனோண்டு பொண்ணுக்குள்ளேயே அவ்வளோ பேச்செல்லாம் வந்துச்சுன்னு கேட்குறாங்க பாட்டி.
நம்
நம்பவே முடியலையே. எழில் அஞ்சலி பேசினதை பாத்தியான்னு கேட்குறாங்க. ஆமாங்கம்மா, எல்லாமே என் கண்ணால பார்த்தேன். ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் எல்லாமே எனக்கு கனவு மாதிரி இருந்துச்சு. இப்படி ஒரு சந்தோஷமான நாள் என் வாழ்க்கையில வரும்னு நேற்று வரைக்கும் எனக்கு சுத்தமாக போய் என்ன பண்ண போறேன்னு தெரியாம தான் நேற்று அப்படி பேசிட்டேன்.
போயிடுச்சு.
குழந்தைங்க மேல நம்பிக்கை வச்சா என்ன நடக்கும்னு நான் இன்னைக்கு தான் நேரில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றாங்க. ஆனா சுடர் மட்டும் அவங்க அவங்க வழியில எப்படி பேசி அவங்களுக்குள்ள இருக்கிற திறமையை எப்படி செஞ்சு முடிச்சாங்க, அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கு.
அவ எனக்கு
எனக்கு என் இந்துவே நேரில் வந்து பார்த்துக்கிட்ட மாதிரி எனக்கு தோணுச்சுமான்னு சொல்றாங்க.
இனிமே
குழந்தைங்களோட எதிர்காலத்தை பத்தி நான் கவலையே பட போறது இல்லைங்கிறாங்க எழில்.
கோவத்துல
நீ படபடன்னு பேசுனது தான்ப்பா நான் பார்த்துருக்கேன், ஆனா சந்தோஷத்துல நீ இப்படி பேசி நான் பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமாங்கிறாங்க பாட்டி. அஞ்சலி பாப்பா அதிகாரமாக டாடியை கூப்பிடுறான். டாடி இங்கே வாங்கன்னு என்னமான்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டேன்ல, இன்னமும் நான் ஹாஸ்டலுக்கு போகணுமான்னு கேட்குறாங்க.
இனிமே
யாரும் எங்கேயும் போக போகிறதில்ல, எல்லாரும் இங்கே தான் இருக்க போகிறீங்கன்னு சொல்கிறாங்க. குழந்தைங்களுக்கு அவ்வளோ அளவில்லாத சந்தோஷம், ஹாய்னு சத்தம் போடுறாங்க.
அப்ப.
திரும்பவும் அஞ்சலி பாப்பா ஒரு கேள்வி எடுத்து வைக்கிறா. அப்போ சுடரு அப்படின்னு கேட்கும்போது எழில் யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம நாளை எபிசோடில் பார்க்கலாம்.